சொல்றீங்க? ஓ! அவரு இவரா? வீடு. ஆமா. அவரு இவருதான். ஓ! இதுலயே லைவ் போட்டாரா அண்ணே? நானும் விட்டுட்டேன். எனக்கு நெறைய வேலை இருக்கு. நான் எல்லா லைவ்லயும் போய் சொல்ல முடியாதும்மா. அதுதான் நான் கிரிஜாம்மா லைவ்ல மட்டும் தான் வரப்போறேன். அதுதான் என் முடிவுமா. ஓகேண்ணா, ஓகேண்ணா, ஓகேண்ணா. அங்க பாருங்க மேல நரி தம்பின்னு ஒரு தம்பி இருக்கார்ல, அவரோட ஐடியிலயும் ஒரு பேக்கெட் இருந்துச்சுண்ணா. நான் சொல்லிட்டேன், நீங்க அதை பத்தி எதுவுமே கண்டுக்காதீங்க. நீங்க எப்படி பேசுவீங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ உங்க ஐடியில பேக்கடி வந்தாலுமே நாங்க அதை பத்தி ரொம்ப இது பண்ணிக்க மாட்டோம். நீங்க ஒண்ணு விட்டுருங்கன்னு நாங்க சொல்லிட்டோம். அதனாலதான் தம்பி அதை பத்தி ரொம்ப பெருசா ஒரி பண்ணிக்கிறது இல்ல. ராஜேஷ் ப்ரோ ஹாய்ங்கிறாங்க. குணா ப்ரோ. யாரு நதியா சிஸ்டர்? என்ன மலர் சிஸ் லைவ்ல என்ன வச்சு ஓட்டிட்டாரு. ஓட்டிட்டாரா? ஏனே ஓட்டுனீங்க? ஐயோ ரமேஷ் அண்ணா ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிட்டீங்களா? ஏனே நிறைய ஓட்டிட்டீங்க? ஐயோ சும்மா நல்லா பேசுவார் அண்ணன், நல்லா அண்ணன் நல்லா பேசுவாரு. வீடு கொளுத்தி யார் அக்கா அப்படிங்கிறாங்க. சொல்லவா வீடு கொளுத்தி? அதான் நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், நீங்க கவனிக்கல வீடு கொளுத்தி யாருன்னு. Thank you, diamond வந்திருக்கு. Thank you, தேங்க்யூமா. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. கிரிஜாக்கா நான் வீடு கொளுத்து வீடு கொடுத்து. ஓகேண்ணா, ஓகேண்ணா. ராஜேஷ் தம்பி மகிழ்ச்சிமா, மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி. தேங்க்யூமா. ராஜேஷ் ப்ரோ அப்படின்னு யோசி, ரமேஷ் ப்ரோன்னு யோசிக்க, அவர் வீடு கொளுத்தி. ஹாய் கோவை குணா ப்ரோ வணக்கங்கிறாங்க நம்ம ராஜேஷ் தம்பி. கிரிஜாக்கா நான் வீடு கொளுத்தி. நடியா சிஸ் வணக்கம் அப்படிங்கிறாங்க நம்ம கேப்டன் அண்ணா. ஹாய் ராஜேஷ் ப்ரோங்கிறாங்க நடிமா. ரமேஷ் ப்ரோ நான் மலரக்கா, மலரக்கா ஜி சொல்லுவாங்களே அவரை அப்படிங்கிறாங்க. கண்டுபிடிங்க கண்டுபிடிங்க. நரி வணக்கம் அப்படிங்கிறாங்க. அவர் பேர் ராஜேஷ்னா, கேப்டன்னா அவர் பேர் ராஜேஷ். ஹாய் கேப்டன் ப்ரோங்கிறாங்க நடிமா. ஹாய் நடியா சிஸ் அப்படிங்கிறாங்க நம்ம ராஜேஷ் தம்பி. நதியா ரமேஷ் என்னுடைய அண்ணன், நான் தம்பி. வணக்கம் கேப்டன் அண்ணாங்கிறாங்க நம்ம ராஜேஷ் தம்பி. எத்தனை ஐடி ரமேஷ் ப்ரோக்குங்கிறாங்க நம்ம நடிமா. Thank you. N sticker பார்த்தீங்களா? Sticker thank you thank you thank you. N sticker என் போட்டோவை என்னோட லைவ்ல பார்க்கும்போது எனக்கே ஹாப்பியா இருக்கு. Thank you thank you thank you Rajesh தம்பி. அடிங்க தம்பி, போட்டோ போடுங்க தம்பி. கலர் கலரா கலர் கலரா இருக்குதா பாத்தீங்களா? எப்படி கலர் கலரா கலர் கலரா இருக்குதுன்னு. ராஜேஷ் ப்ரோ சாப்பிட்டீங்க? இல்லைன்னா அவர் இப்பதான் குக் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க துபாயில இருக்காங்க. கஜுவா பிளாக் அனைவருக்கும் வணக்கம். அட்வான்ஸ் ஹாப்பி கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். Thank you. இருங்க கஜுவா பிளாக்.
Thank you so much. புதுசாக வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் தட்டிங்க. லைக் போடாதீங்க, லைக் பண்ணுங்க. லைக் ப்ளீஸ், கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹாப்பியா இருந்து முதல் என்னது ஹாப்பி இன்று முதல் ஹாப்பிங்கிறாங்க நம்ம நடிமா. இல்லை கேப்டன் அண்ணாங்கிறாங்க நம்ம ராஜேஷ் தம்பி. அவர் இப்பதான் சமைப்பார் அண்ணா, இப்பதான் வந்திருப்பார் டியூட்டி முடிச்சு. துபாய் எங்க ராஜேஷ் ப்ரோ அப்படிங்கிறாங்க நம்ம கேப்டன் அண்ணா. இல்லை சமையல் பண்ணவே இல்லை அண்ணா. என்னுடைய ரூம்ல நம்பர்கள் வந்த பிறகுதான் கோழி குழம்பு கோழி பண்ணை எல்லாம் வைப்பார்கள். நான் பாத்திர கழுவுதல் மட்டும்தான் என்னுடைய வேலை முடித்ததுங்கிறாங்க நம்ம ராஜேஷ் தம்பி. Like sister, thank you, thank you so much. அப்ப நீங்க லைக் போடாம இருந்தீங்களா நடிமா? நீங்க லைக் போடாம இருந்தீங்களா? ஆமா கேப்டன் அண்ணாங்கிறாங்க நம்ம ராஜேஷ் தம்பி. சாரி சிஸ் பாய் சமையல் ஓகே ஓகே ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்க போங்க போங்க, போய் சமைங்க, குக் பண்ணுங்க. நீங்க குக் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளேயே லைவ் ஓடிட்டு தான் இருக்கு. ஓடுங்க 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 ஓடுங்க. நடிமா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்க அங்கே திவ்ய லைவ்லேயே இருந்தீங்க, குக் பண்ணிருக்க மாட்டீங்க, போய் குக் பண்ணிட்டாங்க. துபாயில நீங்க எங்கன்னு கேட்டேன் ராஜேஷ் ப்ரோ. அண்ணா நீங்க எங்க இருக்கீங்கன்னு சொல்லிருங்க, அப்பதான் கரெக்டா அவருக்கு புரியும். ராஜேஷ் தம்பி அவர் வந்து பாத்தீங்கன்னா ஷிப்ல தான் கேப்டனா இருக்காரு, அதனால அவர் ரஷ்யால இருக்காரு, அதனால கேக்குறாரு அண்ணனே. ராஜேஷ் தம்பி அண்ணன் ரஷ்யால இருக்காரு, அதனால கேக்குறாரு. ரமேஷ் அண்ணா வாயாளுங்கிறாங்க. ரமேஷ் அண்ணன் வந்துட்டு, ரமேஷ் அண்ணா வாங்க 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 ரமேஷ் அண்ணா வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். ரமேஷ் அண்ணா நல்லா இருக்கீங்களா? இது மீட்டிங் முடிச்சாண்ணா?